நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாம இப்ப பார்க்க போறது Defence Stocks வந்து எப்படி இருக்கு, இந்த ட்ரெண்ட் எப்படி இருக்கு, இன்னும் உயருமா இல்ல ப்ராஃபிட் புக் பண்ணலாமா அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த இயர் ஃபுல்லாவே அதிகப்படியான லாபத்தை கொடுத்த பங்குகள்ல முக்கியம் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது வந்து Defence Stocks தான். இந்த டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ்ல மிகப்பெரிய அளவுல பட்ஜெட்டும் ஒதுக்குறோம், அதுதான் உண்மை. ஏன்னா டிஃபென்ஸோட மாடர்னைசேஷனுக்கு மட்டுமே ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி வரைக்கும் ஒதுக்கி இருக்கோம். மொத்தமா அந்த செக்டாருக்குன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நெருக்கி அஞ்சு லட்சம் கோடி வரைக்கும் செலவு பண்ணியிருக்கோம். ஸோ இவ்வளோ பெரிய பட்ஜெட்டு, அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வந்து ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு செக்டார்ல வந்து அதில் இருக்கக்கூடிய பங்குகளும் மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கு. உள்ள போகலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய பட்ஜெட் வர வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்ல, அந்த பட்ஜெட்டுக்கான மொத்த டிஃபென்ஸ் எவ்வளோ இருக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நான் ஒரு ஆர்டிக்கல் எடுத்திருக்கிறேன். அதை பத்தியும் பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. நமது Savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்லை எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னு நம்ம பை கால்ஸ்லாம் கொடுக்கறது இல்லை. நானும் செபி ரிஜிஸ்டர் ட்ரிப் குவார்டரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறாலும் ட்ரை பண்ணுறாலும் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படி ஜாயின் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. நிறைய சேனல்ஸு நமக்கு ஃபேக்காக இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மளோட வீடியோவோட லிங்க்ல இருக்கிற இதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க, அதான் முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த குரூப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஜாயின் பண்ணி பாருங்க. அதை விட முக்கியம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்குள்ள சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டி விடுங்க. அதை விட முக்கியம், வீடியோ பற்றிய கருத்தை மறக்காம பதிவிடுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு பங்குகளை பற்றி அனலைஸ் பண்ணலாம், அதை கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டு நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ஆச்சரியத்தக்க விஷயமா இருக்கும். நம்ம என்எஸ்சியில் லிஸ்ட் ஆகிருக்கக்கூடிய Defence Stocks, அந்த டிஃபென்ஸ் பேஸ்டான ஸ்டாக்ஸ் எத்தனை அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஸ்டாக்ஸ் இருக்கு. அப்புறம் ஏன் சார் முதல்ல ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக்ஸை பற்றியே எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, சேஃபா மார்க்கெட் கேபிட்டல் வைஸ் ஹையா இருக்கக்கூடிய பங்குகளை பற்றி மட்டும் எடுத்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நம்ம ஒரு எடுத்துக்கலாம். இப்போ வந்து Mazagon Dock அந்த மாதிரியான பங்குகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பர்சன்டேஜுக்கு மேலே ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபா இருந்த இந்த பங்கு ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிருக்கு. ஸோ இது மட்டும் தான் ஸ்டாக்கா, இது மட்டும் வேற ஸ்டாக்ஸ் இல்லையா அப்படின்னா நிறைய பங்குகள் இருக்கு. நான் எல்லா பங்குகளை பற்றி நம்ம பார்க்க முடியாது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதில் மார்க்கெட் கேபிட்டல் வைஸ் இந்த பதிமூணு பங்குகள் இதில் போட்டிருக்கேன். மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா D C X, Apollo micro system, Rosol, கிருஷ்ணா டிஃபென்ஸ் அலைடு இண்டஸ்ட்ரீஸு, இது மாதிரி நிறைய பங்குகள் ஒரு ஆயிரம் கோடி ஆயிரத்தி முந்நூறு கோடி அந்த ரேஞ்சில் மார்க்கெட் கேபிட்டல் இருக்கக்கூடிய பங்குகளும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆனால் இந்த பங்குகள் எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணோம்னா லேட் ஆகும். ஆனால் பட் இந்த ஸ்டாக்ஸோட நேம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பொறுமையாகவே நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது எல்லாத்தையுமே உங்களுக்கும் பழக்கப்பட்ட பங்குகளாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறது தெரியும் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பங்குகள் எல்லாத்தையும் நீங்களும் உங்களோட மார்க்கெட் கேபிட்டல் அதோட ப்ரைஸ் வைஸ் பார்த்து நீங்கள் உங்களால் அனலைஸ் பண்ணுங்கள். இல்லை இதில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பங்கை பற்றி உங்களுக்கு அனலைஸ் பண்ணலாம்ல, இல்லை கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் கேபிட்டல் அலோகேஷன் டிஃபென்ஸ் மாடர்னைசேஷனுக்காக மட்டும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் ஒதுக்கியிருக்காங்க. இதில் வந்து இதோட செக்டார் எவ்வளோ தெரியுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல வந்து ஐந்து லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரம் கோடி வரைக்கும் ஒதுக்கியிருக்காங்க. இது ப்ரீவியஸாக கூட பதிமூணு பர்சன்டேஜ் வரைக்கும் அதிகம். சரி, இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டாக்கை பற்றி பார்க்கணும்ல, இதையும் நம்ம பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ வரக்கூடிய பட்ஜெட்ல எவ்வளோ ஒதுக்க போறாங்க அப்படிங்கிறதால எல்லாரோட டவுட்டும். அதுக்கு நாட்டல் ஃபோர்ஸஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா எஸ்பிஎஸ் நாவல் ஃபோர்ஸஸ் அப்படின்னு சொல்றது. நாவல் ஃபோர்ஸஸ்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். We will expect the interim டிவிடெண்டா வந்து அவங்க கொடுத்தது வந்து ஆறு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இருபத்தி ஓராயிரம் கோடி டிஃபென்ஸ் பட்ஜெட்டுக்குன்னு ஒதுக்கியிருக்காங்க. இதுல நிறைய பேமெண்ட் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா revenue expenditure, capital expenditure and civil ஆர்கனைசேஷனோட இதுக்காக, அடுத்து பே ஃபார் அலவன்சஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு one point nine zero lakhs வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் ஒதுக்கியிருக்காங்க. டிஃபென்ஸோட பென்ஷனுக்கு மட்டும் பெரிய அளவில் ஒதுக்கியிருக்காங்க. நமக்கு அதெல்லாம் பற்றிலாம் நம்ம தேவையில்லை, நம்ம ஒதுக்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்டர் பூஸ்ட் ஆஃப் பார்டர் டெவலப்மெண்ட்டுக்காக ஆறாயிரம் கோடி வரைக்கும் ஒதுக்காங்க. பூஸ்ட் ஆஃப் பார்டர் டெவலப்மெண்ட்னா என்ன? அதில் இருக்கக்கூடிய சென்சார், அதில் இருக்கக்கூடிய கேமராஸ், அதில் இருக்கக்கூடிய ப்ரொடெக்ஷன் உள்ள வால், இதெல்லாம் தான் அந்த பூஸ்ட் ஆஃப் பார்டர் டெவலப்மெண்ட். இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அலோகேஷன் நீங்கள் போய் இதில் போய் பாருங்க. நேவல் ஃபோர்ஸஸில் இந்த ஸ்டா இதில் வந்து கொஞ்சம் எலாபரேட்டடாகவே நல்லாவே கொடுத்துருக்குறாங்க. அவங்க என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, எவ்வளோலாம் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஸோ இன்னும் கூட வந்து டிஃபென்ஸ் ஆர்என்டிக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ண போகிறாங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இருபத்தி இருபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி வந்து ஆர்என்டிக்கு மட்டும் செலவு பண்ணியிருக்காங்க. அதை வந்து இப்போதைக்கு இருபத்தி மூணாயிரம் கோடிக்கு மேலே அதிகப்படுத்தலாம். என்ஹான்ஸ்மெண்ட் ஆஃப் மெர்டைம் செக்யூரிட்டிக்காக கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடிக்கு மேலே அலோகேட். இதெல்லாம் எங்கே போக போகுது? எல்லாமே இந்த பங்குகளுக்குள்ளதான் வரப்போகுது. ஸோ அதனால தான் இந்த ஸ்டாக்கெல்லாம் இவ்வளோ தூரம் ஏறுறதுக்கான காரணம் இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் தான். டிஃபென்ஸோட ஆர்என்டிக்கு மட்டும் செலவு பண்றாங்களா, இல்லை எங்கே போய் ஆர்என்டி செலவு பண்ண போறாங்க? எல்லாமே ஹெச்ஏஎல்லையும் பிஇஎல்லையும் கவர்மெண்ட் துறை சார்ந்த டிஃபென்ஸ் பங்குகள் சார்ந்த நிறுவனங்கள்லையும் தான் அவங்க வந்து முதலீடு பண்ண போறாங்க. டிஆர்டிஓ பேஸ் பண்ணி டிஆர்டிஓ மட்டும் பெருசாக அவங்க வந்து ஒரு பெரிய டெவலப்மெண்ட் பண்ண முடியாது. அது அதை சார்ந்த நிறுவனங்களை சார்ந்து தான் இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பட்ஜெட்ல பட்ஜெட்டுக்கு அப்புறம் இந்த Defence Stocks வேற லெவல் பர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால தான் இன்னைக்கு டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸை பத்தி பார்க்கவும் ஆரம்பிச்சோம். ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போற ஒரு ஸ்டாக் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு மிக்க ஒரு ஸ்டாக்காக தான் இருந்தது. அந்த ஸ்டாக்கை பத்தி நான் சொல்றேன். இந்த டேட்டா பேட்டர்ன்ஸ் அப்படின்னு ஒரு ஸ்டாக் இருக்கு, பார்த்தீங்களா யாராவது? நீங்க அதை போய் உள்ள போய் அனலைஸ் பண்ணி பாருங்க. இந்த டேட்டா பேட்டர்ன்ஸோட வேலை என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். இந்த டேட்டா பேட்டர்ன்ஸோட வேலையே missile and space researchers and radar அந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறது தான். இந்த கம்யூனிகேஷன் ப்ராடக்ட்டுக்கு எல்லாருக்கும் தேவை. அது ஸ்பேஸாக ஏர்ஃபோர்ஸாக இருக்கட்டும், நேவலாக இருக்கட்டும், இந்தியன் ஆர்மியாக இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்குமே இந்த கம்யூனிகேஷன் ப்ராடக்ட் தேவை. இந்த பங்கு எல்லாத்தையுமே ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய ஒரு பங்கு. அதனால தான் இந்த ஸ்டாக்கு ஒரு வேற லெவல் பர்ஃபார்ம நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்கு கண்டிப்பா நீங்க எதுக்கு எடுத்துக்கலாம்? ஸ்விங் ட்ரேடுக்கு எடுத்துக்கலாம். இப்பவே நான் ஒரு ஸ்டாக் சொல்லிட்டேன், ஸ்விங் ட்ரேடுக்கு கண்டிப்பா மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபா வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு பங்கு தான் இந்த டேட்டா பேட்டர்ன்ஸு. நிச்சயமா பட்ஜெட்டுக்கு அப்புறம் வேற லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக்கா மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இந்த ஸ்ட்ரெயிட்டாகவே இந்த ஸ்டாக் வேற லெவல் பர்ஃபார்ம் ஆகும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா அவங்களோட ப்ராடக்ட் அப்படி. நான் ப்ராடக்ட்டுக்காக தான் அவங்களோட வெப்சைட் எடுத்து ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். எல்லா விதமான எக்யூப்மெண்ட்ஸ், எல்லா மூணு முப்படைக்கும் தேவையான எக்யூப்மெண்ட்ஸை தயார் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த டேட்டா பேட்டர்ன்ஸு. அவங்களோட ப்ராடக்டே வந்து பார்த்தீங்கன்னா hardware management and infrastructure and support level தான் அவங்களோட ப்ராடக்ட்ஸ்லேயே முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாகவும் கூட. இந்த டேட்டா பேட்டர்ன்ஸோட மார்க்கெட் கேபிட்டல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கோடி. இந்த தொள்ளாயிரத்தி எண்பது கோடி இதோட ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா தேர்ட்டி மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தைந்து ரூபாய் அப்படிங்கிறது. ஒரு என்ன சொல்ல போனால் பிஇயை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹை பிஇல தான் இருக்குது. நூற்றி நாலு புள்ளி நாலு எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது. பட் ஸ்டாக்கு டெஃபினட்டாக பட்ஜெட்டுக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவில் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நான் தெளிவாகவே சொல்லிக்கிறேன். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. ஸோ இன்னும் சொல்ல போனால் எஃப்ஐஎஸோட அக்குமுலேஷனில் மிகப்பெரிய இடத்துல இருக்கிறது இந்த டேட்டா பேட்டர்ன்ஸ் தான். கிட்டத்தட்ட கிட்ட பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபோர்லேருந்து ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் வரைக்கும் அவங்க அக்குமுலேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸ் எல்லாம் எக்கு தப்பாக இருக்குது. ஸோ இன்னும் சொல்ல போனால் அபுதாபி இன்வெஸ்ட்மெண்ட் அத்தாரிட்டி கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் சிக்ஸ் த்ரீ பர்சன்டேஜுக்கு மேலே இந்த ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த ஸ்டாக்கை எப்போ வாங்கலாம் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன சரிவாவது இப்போ கிடைச்சதுன்னா பரவாயில்ல. பட் இல்லை சார் நான் ஒரு லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா தாராளமாக you will enter. But stock வந்து ஒரு ஸ்விங் ட்ரேடுக்கு ஆப்ட் மட்டும் இல்லை, லாங் டேர்ம் ஸ்டாக் அதுவும் முக்கியம். ஒரு வருஷத்தில் எழுபத்தி ஒம்பது சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பங்கும் கூட. எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டாக் தான் இந்த வருஷத்தில் டிஃபென்ஸ் செக்டரில் கம்மியான ப்ராஃபிட் கொடுத்துருக்கக்கூடிய பங்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அப்படி தான் தோணுது. நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்மளும் அதை பற்றி நிறைய அனலைஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லாம் எல்லாருக்கும் தெரியாது. கற்றது கைமண் அளவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் எப்போதும் பின்பற்றக்கூடிய ஆள். அதனால் எனக்கு எல்லாம் தெரியுங்கிறது எப்போவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதுக்காக தான் நம்ம குரூப் இருக்குது. நிச்சயமாக நிறைய விஷயங்களை நானும் அப்டேட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் இன்னைக்கு மட்டும் ஏறி இருக்குது டேட்டா பட்டன்ஸு. கண்டிப்பாக ஸ்டாக் வேறு லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக் தான். இதில் வந்து ஃபினான்ஷியலாகவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நானூறு கோடியாக இருந்த நானூற்றி அறுபத்தி ரெண்டு கோடியாக இருந்த டோட்டல் ரெவன்யூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐநூற்றி அறுபத்தஞ்சு கோடி வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. நெட் இன்கமும் நூற்றி எண்பத்தி ஒரு கோடி வரைக்கும் அதிகமாகிருக்கு. ஸோ நிச்சயமாக ஸ்டாக் வேற லெவல் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவன்யூவோட நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பங்கு. ஆல்ரெடி ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் செவன் பர்சன்டேஜுக்கு மேலே இந்த ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ணுறாங்க. நிச்சயமாக டிஐஎஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா nine point three four percentage. மிக முக்கியமாக Axis small cap fund and Nippon India small cap funds எல்லாமே இதை வந்து அக்குமுலேட் பண்ணி வச்சிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் உயர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நிறுவனமும் கூட. கியூ ஃபோர் ரிவ ரிவ்யூ பார்த்தீங்கன்னாலும் நல்லாவே இருக்குது. பெரிய அளவில் ஒன்றும் இது இல்லை. கண்டிப்பாக இந்த ஸ்டாக் ஆஃப்டர் the budget மிகப்பெரிய அளவில் ஒரு ரேலி கண்டக்ட் பண்ண போகுது. So watch. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற ஒரு ஸ்டாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பரிச்சயமான தவற விட்ட ஒரு பங்கு பிடிஎல், பாரத் டைனமிக்ஸ். பாரத் டைனமிக்ஸோட முக்கியமான விஷயமே என்ன தெரியுங்களா? பிரமோஸ் ஏவுகணையோட மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது தான் இந்த பிரமோஸ் ஏவுகணை. வந்து இப்போ நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உங்களுக்கே தெரியும், பிரமோஸ் ஏவுகணை நம்ம நிறைய எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் ஃபாரினுக்கு. இப்போ இன்னும் சொல்ல போனால் கடந்த ஐந்து வருடங்களில் நம்மளோட என்ன சொல்கிறது, டிஃபென்ஸுக்கு உண்டான எக்யூப்மெண்ட்ஸை வந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறதை குறைச்சிட்டோம். நாம் எக்ஸ்போர்ட் பண்ணுற லெவலுக்கு போயிருக்கிறோம். இதுதான் நம்மளோட வளர்ச்சின்றது. கண்டிப்பாக இந்த வளர்ச்சி இன்னும் கண்டினியூ ஆகிற பட்சத்தில் நம்ம பங்குகள் எல்லாமே வேற லெவல் பர்ஃபார்ம் பண்ணும். இந்த ஸ்டாக் நீங்கள் நிச்சயமாக ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபிஃப்டி டூ வீக் ஹையில் தான் இப்போதைக்கு ஆல் டைம் ஹையில் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்பிளிட்டுக்கு அப்புறம் இந்த ஸ்டாக்கை நிறைய பேர் கவனிச்சிருக்காங்களா என்னன்னு தெரில. ஸ்டாக் ஸ்பிளிட்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக மறுபடியும் ஒரு ரேலி தொடங்கியாச்சு. இப்படி தான் ஹெச்ஏஎல்லும் ஆரம்பிச்சது. கண்டிப்பாக இந்த ஸ்டாக்கும் அந்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இருக்கக்கூடிய பங்கு. ஒரு நல்ல சிஏஜிஆர் குரோத் வச்சிருக்காங்க. Revenue ten point eight percentage, net profit thirty three point five percentage இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் ஃபிஃப்டீன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நார்மலாக இதை வந்து அக்குமுலேஷன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எஃப்ஐஐஸும் இதில் பெரிய லெவலில் அவங்க ஹோல்டிங்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பிடிஎல் ஒரு வருஷத்தில் இரநூத்தி ஏழு சதவீத ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு.
மூணு வருஷத்துல எட்நூத்தி முப்பத்தெட்டு சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய மிக முக்கியமான பங்கும் கூட. ஸோ இந்த ஸ்டாக்கை நீங்க கண்டிப்பா உங்களோட வாட்ச் லிஸ்ட்ல வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அசால்ட்டா தொடர்றதுக்கான வா வாய்ப்பு இருக்கு இந்த பங்குல. நிச்சயமா அந்த ஸ்டாக் ரெண்டாயிரம் ரூபாய் தொடும், அதுல எந்த டவுட்டும் எனக்கு கிடையாது. So you will consider, you will watch in watch list. நிச்சயம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களை வாட்ச் லிஸ்ட்ல இந்த ஸ்டாக்லாம் டெய்லி வச்சுக்கோங்க. எப்படியெல்லாம் ஏறுது இதை பற்றி அந்த நியூஸை டெய்லி கேதர் பண்ணுங்க. எவ்வளோ அவங்க வந்து ஆர்டர்ஸ் வச்சிருக்காங்க, இதெல்லாம் தான் முக்கியம். ஒரு ஸ்டாக் இப்போ வந்து நான் ஏற்கனவே நேற்று கூட சொன்னேன், இப்போல்லாம் வந்து ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஏறுறதை விட நியூஸை பேஸ் பண்ணி ஸ்டாக் எங்கேயோ ஏறிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த ஸ்டாக்கை இப்போவே நீங்கள் தாராளமாக அக்குமுலேட் பண்ணலாம் ஒரு சின்ன டிப்பு கிடைச்சா. ஸோ ஆனால் நீங்கள் அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கை பற்றி கொஞ்சமாவது அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிறத என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இதோட ஹோல்டிங்ஸ்லேயும் எஃப்ஐஐஸ் பற்றி பார்த்தீங்கன்னா two point nine five percentage தான் இப்போ ஹோல்ட் பண்ணுறாங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் செவன் பாயிண்ட் நைன் த்ரீ வரைக்கும் இருக்குது. ஸோ இருந்தாலும் இந்த பங்கு வேற லெவல் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பங்குன்றதை நான் சொல்லிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஸ்டாக் தான். அடுத்து வந்து மசகான் டெக்கு. இந்த வருடத்திலேயே அதிகப்படியான லாபத்தை பதிவு பண்ண பங்குன்னே சொல்லலாங்க. மசகான் டெக்கை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் அந்த வாய்ப்பை தவற விட்டுட்டோன்னு நினைக்காத ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்டரே கிடையாது. ஏன்னா இந்த ஸ்டாக் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முந்நூறு இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய் இருந்தது மூன்று வருடங்களுக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கோட பங்கு. இன்னைக்கு ஐயாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா. டெய்லி ஒரு நியூ ஹிட்டு நியூ ஹை தான். ஸோ ஸ்டாக் மறுபடியும் பெரிய லெவலில் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிச்சயமா ஸ்டாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணுங்க. ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு கோடி இதோட மார்க்கெட் கேபிட்டல். கண்டிப்பா இப்போ ஒரு டிப்பு கிடைச்சா கூட ஸ்டாக்குள்ள என்ட்ரி கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்துங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த பட்ஜெட்டுக்குள்ளார இது ஒரு சரிவு சந்திக்குமான்றது இது டவுட்டாக தான் இருக்கு. ஸ்டாக் இன்னும் மேலே மேலே ஏறிட்டே இருக்கு. ஏன்னா மசகான் டெக்கை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அதில் தான் ஷிப் பில்டிங்ல நம்மக்கிட்ட நம்பர் ஆஃப் விரல் விட்டு எண்ணக்கூடிய நிறுவனங்கள் மட்டும்தான் இருக்கு இல்லையா? என்ன சொல்றீங்க? இதில் வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய நிறுவனங்கள் மட்டும்தான் இருக்கு இப்போதைக்கு ஷிப் பில்ட் பண்றதுல. ஸோ நம்மளே இப்போ வந்து நிறையா ஷிப்பெல்லாம் வந்து நாமளே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். முன்னாடியெல்லாம் ரஷ்யாவிலேருந்து ஷிப்ஸ் வாங்கினோம் பழசு, அமெரிக்காவிலேருந்து கூட நம்ம வாங்கியிருக்கோம். ஆனால் இப்போல்லாம் நாமளே அதை வந்து பில்ட் பண்ணுறதுனால இப்போ வந்து வேற லெவல் பர்ஃபார்மிங் பங்குகளாக இந்த பங்குகள் எல்லாமே மாறிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஸ்டாக்கோட ஹை ப்ரைஸ் ஐயாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய், அந்த விலையை சர்வசாதாரணமாக தொடும் அப்படிங்கிறதா என்னோட என்னோட கருத்து. இதை நீங்கள் இந்த ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ணுங்கள். எப்போதுமே நான் சொல்கிறேன்றதுக்காக மட்டும் கிடையாது, யார் சொல்கிறதுக்காகவுமே நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக்கை பை பண்ணாதீங்க. ஈஸியாக யாரோ அவங்க சொல்கிறாங்கன்றக்காக போய் ஸ்டாக்கை பை பண்ணவே கூடாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக உங்களுக்கு தெரிஞ்ச ஃபண்டமெண்டலில் வந்து ஒரு ஸ்டாக்கை அனலைஸ் பண்ணுங்கள். அந்த ஸ்டாக்கில் என்னென்னலாம் இருக்குது, ஒரு மூணு வருஷத்தில் எவ்வளோ லாபம் கொடுத்துருக்கு, இந்த ஸ்டாக்கோட பி எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, கடந்த ஆறு மாதத்தில் என்ன பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, இதை பற்றிலாம் மட்டுமே அனலைஸ் பண்ணாலே உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்கெலிட்டன் கிடச்சிரும். உங்களுக்கு வந்து ஒரு பங்கை பற்றிய அவுட்லைன் கிடச்சிரும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் டெய்லி வாட்ச் பண்ண வாட்ச் பண்ண அந்த ஸ்டாக்கை பற்றியான அப்டேட்ஸ் உங்கள் மனசில் ஏறிக்கிட்டே இருக்கும். நிச்சயமாக அந்த பங்கை பற்றி எல்லாமே உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஒரு நல்ல ஹை ஃபினான்ஷியல், ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய நிறுவனம். Revenue thirty one point seven percentage, net profit fifty five point six percentage, operating profit eighty four point seven percentage. So நிச்சயமாக வேறு லெவல் பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு பங்கு தான். ஆனால் இப்போ உச்சத்தில் இருக்குது. ஸ்டாக் மறுபடியும் ஏறுமா இல்லை ப்ராஃபிட் புக் பண்ணிடலாமா அப்படிங்கிறதா எல்லாரோட முக்கியமான விஷயமும். இது நவரத்ன ஸ்டேட்டஸில் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரேஞ்ச் ஹை ரெக்கார்ட் ஃபைல் பண்ணுறாங்க. நிச்சயமாக இந்த ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். நான் மசகான் டாக்கை பற்றி நான் நிறைய சொல்லிட்டேன். இதோட ஃபினான்ஷியல் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எட்டாயிரத்தி ஐநூற்றி பதினாலு கோடியாக இருந்த ஒரு பங்கு ஓட ரெவன்யூ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பத்தாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு கோடி, நெட் இன்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கோடியா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கு. ஸோ நிச்சயமா நல்ல க்ரோயிங் காமிச்சிருக்காங்க. இபிஎஸும் நல்ல ஒரு ரேஞ்சில் டிராவல் பண்ணிட்டு இருக்கு. Ninety six point zero four percentage வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நிச்சயமா இதோட ஹோல்டிங்ஸும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் உயர்ந்திருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். Two point three eight percentage வரைக்கும் எஃப்ஐஐஸும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் zero point four eight percentage ரொம்ப கம்மி தான். ஆனாலும் இது வரிசையாக இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கை. ஸோ இந்த ஸ்டாக்கும் வேற லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அப்புறம் எப்போதும் போல இன்னொரு ஷிப் பில்டிங் ஸ்டாக்ஸையும் நம்ம பார்த்துருவோம். ஏன்னா நேற்று கூட ஒரு ஒரு நமது நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், என்னன்னா கார்டன் ரீச் ஷிப் பில்டர்ஸ் இந்த ஸ்டாக்கோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பத்து ரூபா. இதோட மார்க்கெட் கேபிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்தி ஐம்பத்தி ஒரு கோடி. இன்னும் உச்சத்தில் இருக்கு ஸ்டாக். நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்குக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு டிப்பில் உள்ள என்ட்ரி ஆனால் பரவாயில்ல. ஸ்டாக் ஆனால் வேற லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக்காக இருக்கும். நியூவாக பை பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு டிப்புக்கு வெயிட் பண்ணுங்கள். ஆல்ரெடி ஹோல்டில் வச்சுருந்தீங்கன்னா ஹோல்டு மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு சின்ன சரிவு வந்தாலும் இன்னும் நீங்கள் ஆவரேஜ் பண்ணி அக்குமுலேட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரெவன்யூ க்ரோத் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸும் பெரிய அளவில் இந்த ஸ்டாக்ஸை அக்குமுலேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ரமேஷ் தமானி அவர் வந்து நம்ம ராகேஷ் தமானியோட பிரதரு, அவரும் கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஜீரோ நைன் பர்சன்டேஜுக்கு மேலே இந்த ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காரு. நிச்சயமாக ஸ்டாக்கும் ஆஃப்டர் the budget இந்த ஸ்டாக்கும் பெரிய அளவு உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு வருஷத்துல முந்நூற்றி எழுபத்தி ஏழு சதவீதம் வரைக்கும் இந்த ஸ்டாக் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. மூணு வருஷத்துல ஆயிரத்தி இரநூத்தி ஒரு சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. நான் ஏன் பிஎல்லை பத்தி சொல்லலை அப்படின்னா, இப்போ பிஎல்லை பத்தி நான் ஒரு சின்ன கிளான்ஸ் மட்டும் கொடுத்துட்றேன். கண்டிப்பா பிஎல்ல நீங்க வந்து தாராளமா ஒரு சின்ன சரிவு கிடைச்சா எவ்வளவு வேணாலும் அக்குமுலேட் பண்ணுங்க. நான் அதை பத்தி சொல்லவே இல்லை. ஸ்டாக் வந்து மறுபடியும் ஒரு ஐநூறு ரூபா வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸ்டாக்ல ஒரு பெரிய அளவு சரிவு வருமா அப்படிங்கிறது நிச்சயம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸு ஒரு எப்போ வேணாலும் இந்த ஸ்டாக்கை நீங்கள் அக்குமுலேட் பண்ண ஆரம்பிக்கலாம். எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஸ்டாக்கும் கூட.
நான் நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கேன் இந்த பிஇஎல்லை பற்றி. நிச்சயமாக வேற லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸு கிட்டத்தட்ட முந்நூறு நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸ்லேருந்து முந்நூற்றி இருபத்தொரு நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸ் வரைக்கும் இந்த மார்ச்சில் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக்கும் ஒரு ஐநூறுரூவா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எழுதிங்களாலும் வச்சுக்கோங்க. ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக சொல்கிறேன், நிச்சயமாக பிஇஎல்ல எல்லாரும் அவங்க போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணி வச்சிருக்க வேண்டிய ஒரு பங்கு. இந்த பங்கை எல்லாரும் அனலைஸ் பண்ணுங்கள். இந்த பிஇஎல்ல உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு கன்ஃபார்மாக கேளுங்க. வேறு வீடியோ பெரிய லென்த்தாக போயிட்டுருக்கு. வேறு ஏதாவது ஸ்டாக்கை பற்றி உங்களுக்கு தெரியும்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.